திருவண்ணாமலை என்றாலே நினைவிற்கு வரும் நாள் பெளர்ணமி தான். பிறை சந்திரனை முடி மேல் சூடிய ஈசனை வழிபடுவதற்கும் அவரது அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக பெளர்ணமி கருதப்படுகிறது. இந்த நாளில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மட்டுமின்றி இந்தியாவின் பல பகுதிகளிலும் இருந்து வந்த மக்கள் அண்ணாமலை மலையை வலம் வந்து வழிபடும் girivalam செய்வது வழக்கம். திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களும் அனைத்து நேரங்களிலும் பக்தர்கள் girivalam செல்வது வழக்கமாகி விட்டது என்றாலும் பெளர்ணமி girivalam தனித்துவம் வாய்ந்ததாகும். பெளர்ணமி அன்று திருவண்ணாமலையில் girivalam வந்தால் சிவபெருமானின் அருளும் சித்தர்கள் பலரின் அருளும் சந்திர பகவானின் அருளும் கிடைக்கும். இதனால் நம்முடைய உடல், மனம், ஆன்மா, வாழ்க்கை ஆகியவற்றில் மிக பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது ஐதீகம். இதனால் அதிகமானவர்கள் பெளர்ணமி நாளிலேயே girivalam செல்வதற்கு விரும்புவதுண்டு. இந்த நாளில் girivalam சென்றால் பாவங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும், வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்ச் மாத பெளர்ணமி மாசி மாத பெளர்ணமியாக வருகிறது. மாசி மாதம் முழுவதுமே சிவ வழிபாட்டிற்கு உரியதாகும். இந்த மாதத்தில் வரும் பெளர்ணமியில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாக நம்பப்படும் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் girivalam வருவது பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மார்ச் மாத பெளர்ணமி மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அமைகிறது. அன்றைய தினம் காலை பதினொன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மணி முதல் மார்ச் பதினான்காம் தேதி பகல் பன்னிரண்டு புள்ளி ஐந்து ஏழு வரை பெளர்ணமி திதி உள்ளது. மார்ச் பதிமூன்று பதினான்கு ஆகிய இரண்டு நாட்களும் பௌர்ணமி திதி உள்ளதால் எந்த நாளில் விரதம் கிரிவலத்தை துவங்கி எந்த நாளில் நிறைவு செய்ய வேண்டும் என பக்தர்களிடம் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதை தீர்க்கும் வகையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் மார்ச் மாதம் girivalam செய்வதற்கான நேரத்தை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பின்படி girivalam செல்லும் பக்தர்கள் மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை பத்து புள்ளி மூன்று ஐந்து மணிக்கு கிரிவலத்தை துவக்கி மார்ச் பதினான்காம் தேதி பகல் பன்னிரண்டு புள்ளி இரண்டு மூன்று மணிக்குள் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் வியாழக்கிழமையில் girivalam சென்றால் குருவரும் கிடைக்கும், ஞான சித்தி ஏற்படும். இந்த பிறவி மட்டுமின்றி பல பிறவி குருமார்களின் ஆசி கிடைக்கும். குரு பகவான் மங்களகாரகன் ஆவார். அவரது அருள் இருந்தால் தடைப்பட்ட மங்கள நிகழ்வுகள் நடக்கும். வேலை, கல்வி, திருமணம், குழந்தைகள் ஆகியவற்றில் இருந்த தடைகள் நீங்கும்.